அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது இயக்குனர் சேரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மைக் சின்னம் குறித்தும் இனிமே சீமானுக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படின்னு பேசியிருக்கிறது ஒரு பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஆரம்ப காலத்திலிருந்தே சேரனும் சீமானும் எந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றத சேரனே பார்த்தீங்கன்னா பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. சேரனுக்கு வெளியாக போற படத்துல சீமான் அவர்கள் வந்து பேசியிருந்ததும் அதற்கு பிறகு அந்த மேடையிலேயே சீமானை குறித்து சேரன் பேசியிருந்ததும் பார்க்குற அனைவருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க இந்த அளவுக்கு நண்பர்களா அப்படின்ற விஷயமே அப்போதுதான் தெரிய வந்திருந்துச்சு. ஆரம்ப காலத்துல சீமான் பாஞ்சாலங்குறிச்சி படம் பண்ற காலத்துல இருந்தே சேரன் சீமானுக்கு எந்த அளவுக்கு உதவி இருக்காரு அப்படின்றதையும் அதற்கு பிறகு சேரன் எடுத்த பல படங்களுக்கு சீமான் எந்தெந்த வகையில் உதவி இருக்காரு அப்படின்றதையும் இருவருமே பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் பகிர்ந்திருந்தாங்க. இப்படி இவங்களுக்குள்ள ஒரு நட்பு போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இறுதியாக ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் தான் சேரனும் சீமானும் இணைந்து பேசிய போது இவங்க தமிழ் தேசியவாதிகளாகவும் அதாவது கருத்து கோட்பாடு எல்லாத்துலயுமே ஒற்றுமையாக இருக்காங்க அப்படின்றத காட்டியிருந்துச்சு. சீமான் பாத்தீங்கன்னா சேரன் ஒரு சிறந்த தமிழ் தேசியவாதி அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாரு. அதுக்கு அடுத்த மாதிரி சேரன் பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயுமே நாம் தமிழர் கட்சி குறித்தோ இல்ல சீமான் குறித்தோ பேசணும் அப்படின்னு வரும்போது எங்களை நாங்களே புகழ்ந்துக்கிறது தப்பு அப்படின்னும், ஏன்னா சீமானை நான் புகழ்றேன் அப்படின்னா நிச்சயமாக அது பெரிய விஷயம் கிடையாது, ஏன்னா நானும் அவரும் அந்த அளவுக்கு நண்பர்கள், நாங்க இருவருமே எல்லா வகையிலுமே ஒன்றுதான் அப்படின்னு பேசியிருந்தாரு. தற்போது சீமானுக்கு மைக் சின்னம் வழங்கியிருப்பதை அடுத்து சேரன் பாத்தீங்கன்னா சீமானுக்கு இனிமே பெரிய விளம்பரங்களே தேவையில்லை அப்படின்னும் தேர்தல் ஆணையமே பாத்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு பெரிய விளம்பரமான ஒரு சின்னத்தை கொடுத்திருக்காங்க. இனிமே எல்லா மேடையிலுமே அதாவது எல்லா தேர்தல் பொதுக்கூட்டத்திலுமே சீமானுடைய சின்னம் இல்லாம அந்த பொதுக்கூட்டம் நடக்காது அப்படின்றதான் சேரன் முன்வைத்த ஒரு விஷயமாக இருக்கு. ஏன்னா மைக் சின்னம் அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போகுது அப்படின்னா, உதாரணத்துக்கு திமுக கட்சி பொதுக்கூட்டத்தில் பேசினாலும் அவங்க அந்த மைக்ல பேசும்போது பார்க்குற அனைவருக்குமே சீமானுடைய சின்னம் மைக் தானே அப்படின்றது ஞாபகம் வரும். இந்த அளவுக்கு ஒரு இலவச விளம்பரமாக தேர்தல் ஆணையம் கொடுத்துக்கிறதுனால சீமானும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளோ தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லுங்க அப்படின்னு சேரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த விவசாய சின்னம் எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி உபயோகமாக இருந்ததோ அதே அளவுக்கு இந்த மைக் சின்னமும் பெரிதளவில் உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுல எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சேரன் அவர்கள் தன்னுடைய பதிவுல போட்டிருக்காரு. இதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நாங்களே ஆச்சரியப்படுற வகையில சேரனுடைய பதிவு இருந்திருக்கு அப்படின்னு இதையே தான் அண்ணன் சீமான் அவர்களும் எங்க எல்லோருக்குமே அறிவுரையாக சொல்லியிருந்தாரு. அதையே பார்த்தீங்கன்னா சேரனும் சொல்லியிருக்கிறது இவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு யோசிக்கிற திறனும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்றத காட்டுது அப்படின்னு நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குள்ளாயிருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சேரன் அவர்களுடைய பதிவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.